ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
பிரம்ம புத்திரரான சனத்குமார முனிவரை பார்த்து வியாசர், பிரம்மனிஷ்டரே, சர்வேஸ்வரரான சாம்பவ மூர்த்திய ஒரு நாள் பூஜை பண்ணி விரதம் இருந்தா அது எல்லா விரதங்களையும் அனுஷ்டிச்ச பலனையும் எல்லா தானங்களையும் செஞ்ச பலனையும் கொடுக்கும்னா அப்பேற்பட்ட விரதத்தை பத்தி சொல்லுங்க. குருக்களுக்கெல்லாம் குருவான நீங்க சொல்ற ஒவ்வொன்றும் பெரிய பலனை தரக்கூடியதா இருக்கும். அதனால அப்பேற்பட்ட விரதம் ஒன்னையும் அதை விளக்குற ஒரு கதையையும் சொல்லணும்னு வேண்டி கேட்டுட்டார். சனத்குமாரர் சொல்ல ஆரம்பிச்சார். வியாசரே, சிவபெருமான நியமத்தோட ஒரு நாள் கும்பிட்டா அவரோட அருளை அடையலாம். உடலுக்கு சிரமமான பல விரதங்களை இருக்கிறத விட அதோட எல்லா பலன்களையும் சுக்லபக்ஷ சதுர்த்தசியில சிவார்ச்சனை செய்யறதால அடைஞ்சிடலாம். ரத்தினங்களை விற்கிற வியாபாரி அந்த ஒரு பொருளை வியாபாரம் பண்றதாலேயே பெரிய லாபத்தை அடையிற மாதிரி சுக்லபக்ஷ சதுர்தசியில சிவார்ச்சனை செய்யறதால பெரும் பலன்களை சுலபமா அடைஞ்சிடலாம். சத்தியவதி புத்திரரே, முன்ன ஒரு யுகத்துல ஜம்பு தீவுல ஒரு மா மன்னன் இருந்தார். அவர் தர்மவான். நூறு அக்ரோனி சேனைகள் அவர்கிட்ட இருந்தது. அவர் ஒரு சிறந்த வில்லாளர். வேத சாஸ்திரங்கள்ல நம்பிக்கையும் சத்தியமான வாக்கும் ஈகை தன்மையும் உடையவர். எல்லா போகங்களையும் அனுபவிச்சவர். அதிதிகள் மேல பிரியம் உள்ளவர். தங்கத்தையும் துணிமணிகளையும் தினமும் தானம் செய்வார். அவரோட ராஜ்யத்தை பல காலம் அரசாண்டார். அவருக்கு ஒரு மகன் பிறந்தது. கொஞ்ச காலத்திலேயே காலமும் ஆனார். அவருக்கு அப்புறம் அவர் மகன் தர்ம வழியில ராஜ்யத்தை நடத்தினார். சூரியனை போல கீர்த்தியும் சந்திரனை போல ஒளியும் உடையவர். பகைவர் பயமில்லாம ஆட்சி செஞ்சார். அவங்க அப்பா மாதிரி அவர் தானம் ஒண்ணு மட்டும் செய்யாம இருந்தார். நியதிகளையும் விரதங்களையும் பின்பற்றி வாழுற வேதியர்கள் எல்லாரும் யோசிச்சாங்க. அரசர் தான தர்மம் எதுவும் செய்யாம இருக்கிறதால இதை பத்தி அவர்கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணாங்க. அரசர்கிட்ட போனாங்க. அரசர் அந்தணர்களை முறைப்படி பூஜை செஞ்சு அவங்க உட்கார ஆசனம் கொடுத்தார். அவர்கிட்ட வேதியர்கள், அரசரே, நாங்க ஒரு விஷயத்த பேச வந்திருக்கோம். அதை நீங்க நிதானமா கேட்கணும். உங்க அப்பா தினமும் துணிமணிகள், சாப்பாடு, தங்கம் முதலானதை எங்களுக்கு தானம் கொடுத்து திருப்தி செஞ்சுட்டு வந்தார். ஆனா நீங்க கொஞ்சமும் தானம் செய்யாததால நிறைய அந்தணர்கள் சாப்பாடு இல்லாம வேற நாட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கெல்லாம் பெரிய குடும்பஸ்தர்கள். உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு நாங்களும் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வேற நாட்டுக்கு போகலாம்னு யோசிக்கிறோம். எங்களோட வறுமையினாலேயே இந்த யோசனை எங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னாங்க.
அதை கேட்ட மன்னன் சிரிச்சார். வேதியர்களே, அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கறது புண்ணியம்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். தானம் செய்கிறவங்க இந்த உலகத்திலிருந்து ஸ்வர்க்கத்துக்கு போய் அங்கே இருக்க போகங்களை அனுபவிச்சுட்டு திரும்பியும் பூமிக்கு வந்து சுகமாக வாழறாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க இல்லையா? பிராமணர்களே, எங்கள் அப்பா தானம் செஞ்சவர் இல்லையா? அவர் இப்போ சொர்க்கத்துல எப்படி இருக்காருன்னு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னார். அரசர் கேட்ட கேள்விக்கு என்ன சொல்றதுன்னு வேதியர்களுக்கு ஒன்றும் புரியல. கொஞ்ச நேரம் அரசரையே பார்த்துட்டு இருந்தவங்க அப்புறம் அங்கிருந்து எழு எழுந்து வெளியே வந்தாங்க. யோசிச்சாங்க, இந்த அரசனோட அப்பா தர்ம சிந்தனை நிறைஞ்சவர், அதனால இப்போ எந்த உலகத்துல இருக்கிறாரோ அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்னு பல மாதிரியா யோசிச்சாங்க. ரொம்ப நாளா அந்த யோசனையிலேயே இருந்தவங்க தினமும் செய்ய வேண்டிய சந்தியாவந்தனம் அக்னி காரியங்களெல்லாம் மறந்து போனாங்க. முனிவரே, வேதியர்கள் தினசரி செய்ய வேண்டியதை ஒழுங்கா செய்யாதனால சூரியன் முதலான கோள்கள் நிலை தவறி மழை இல்லாம பஞ்சம் உண்டாச்சு. அக்னியில ஹோமம் செய்யறது சூரியனை அடையும். சூரியன் அந்த ஆகுதியால சந்தோஷப்பட்டு மழை பொழிய வைப்பார். அந்த மழையால ஜீவகொடிகளுக்கெல்லாம் ஆகாரம் உண்டாகும். அன்னத்தால இந்த உலகத்துக்கு எப்பவும் திருப்தி உண்டாகும். ஆனா அப்படி இல்லாம வேதியர்கள் யாகங்களை செய்யாம இருந்தா மழை பெய்யாம உலகம் அழியும். அதனால அந்த வேதியர்களை சந்திச்சு பேசி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு சூரிய பகவான் நினைச்சார். ஒரு பிராமணர் வடிவம் எடுத்தார். பூலோகத்துக்கு போனார். வேதியர்களை சந்திச்சார். நீங்க ஏன் துக்கத்தோட இருக்கீங்க? உங்க குல ஆச்சார தர்மங்களை ஏன் கைவிட்டீங்க? பஞ்ச யஜ்யங்களோட பலன் கணக்கில் அடங்காதது இல்லையா? தினமும் செய்ய வேண்டியதை செய்யாம விசேஷமான பூஜைகள் மட்டும் செஞ்சா அதனால ஒரு பலனும் இல்லை. தன்னோட சுய தர்மங்களை விட்டவங்க தீர்த்த யாத்திரை செஞ்சாலும் பயனடைய மாட்டாங்க. பஞ்ச யஜ்யம்ங்கிறது தேவ யஜ்யம், ரிஷி யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம், பூத யஜ்யத்தை குறிக்கும். தேவ யஜ்யம் வேதம் ஓதி வேள்வி வளர்க்கறது, வேதம் சொல்லி கொடுக்கறது. ரிஷி யஜ்யம்ங்கிறது தெய்வீக நூல்களை கேட்கறது, படிக்கிறது, அதை பற்றி சிந்திக்கிறது. பித்ரு யஜ்யம் திதி கொடுக்கறது. மனுஷ யஜ்யம் வீட்டுக்கு வர்ற அதிதிகளுக்கு தங்க இடம் கொடுத்து உணவு பரிமாறுறது. பூத யஜ்யம் பசு, காகம் மாதிரியான விலங்குகளுக்கு உணவிடுறது. இந்த பஞ்ச யஜ்யம் தினமும் பலன் தரும், சந்தோஷத்தையும் முக்தியையும் கொடுக்கும். அதனால அதை நீங்க விடக்கூடாது. தினமும் செய்ய வேண்டிய நித்திய கர்மத்தை அனுஷ்டிச்சு நைமித்தியம்ங்கிற விசேஷ பூஜைகளையும் செய்கிறவங்க நூறு பங்கு பயனை அடைவாங்க. ஒரு குறிப்பிட்ட பலனை எதிர்பார்த்து செய்கிற காமியத்தை செய்கிறவங்க ஆயிரம் பங்கு பலனை அடைவாங்க. தானம் கொடுக்காத அரசனை உயிர் இல்லாதவனா நினைச்சு தானத்தை விரும்பாம தவத்தை மேற்கொண்டு வாழற அந்தணர் சிறந்தவர். அப்பேற்பட்ட அந்தணரை உபசரிச்சா எல்லா போகங்களும் கிடைக்கும்னு சொன்னார். அதை கேட்ட வேதியர்கள் மனசு திருந்தினாங்க. தானத்தை ஏற்காம தவம் செய்யற அந்தணன் சிறந்தவன்னு நினைச்சு அதை விளக்கி சொன்ன வேதியன் வடிவுல வந்த சூரிய பகவானை கும்பிட்டாங்க.